கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். இந்த நாள் 17. இந்த நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் 128:2. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆம், இந்த நாட்களில நம் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடும்படிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்ததற்காக நாம் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அங்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கு அந்த பஞ்ச காலத்திலே விதை விதைக்கிறான். 26:12 வசனத்திலே ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருடத்தில் 100 மடங்கு பலனடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மாத்திரத்திலே அவன் அந்த பஞ்ச காலத்திலும் ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகிறான். நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மாத்திரத்தில் நாமும் நம்மளோட கையின் பிரயாசங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். உபாகமம் 28:8 வசனம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற பட்சத்தில் நம்முடைய எல்லா காரியங்களிலும் நம்மளுடைய எல்லா கையின் பிரயாசங்களிலும் கர்த்தர் இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த வருடத்திலே நாம் எத்தனையோ தொழில் ரீதியான காரியங்களில் ஈடுபட்டிருப்போம், புதிய பிசினஸ்களை தொடங்கி இருப்போம், சில காரியங்களை செய்யலாம் என்று நாம் முடிவெடுத்திருப்போம். நம்ம கையின் கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்புகள் அதிகமாய் இருக்கும். ஆனாலும் சில நேரங்களில் நம்ம கையின் பிரயாசங்கள் பொத்த பையில் போகிற விதமாய் இருக்கிறதா இருக்கும். அதிலெல்லாம் தடுத்து நிறுத்தி கர்த்தர் நம்ம கையின் பிரயாசங்களை இந்த நாட்களிலே ஆசீர்வதித்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்லி நாம் ஸ்தோத்தரித்து நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா, எங்கள் கையின் பிரயாசங்களை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே எங்கள் தேசத்திலே மழை பெய்யும்படி எங்களை கர்த்தாவே அப்பா ஆசீர்வதித்தீரே. எங்களோட கையின் பிரயாசங்கள் வீணாய் விருதாய் போகாதபடி சத்துருவானவன் எப்படியாவது ஆண்டவரே எங்கள் பிரயாசங்களை வீணாய் கர்த்தாவே அப்பா நடத்தலாம் என்று அழிக்கலாம் என்று வகை தேடின நேரங்களில் ஆண்டவரே அப்படியா எதுவும் ஒன்றும் தீங்கு நடக்காதபடி நன்மையான காரியங்கள் நடக்கும்படி எங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தந்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களிலே அப்பா ஸ்தோத்திரம், நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காதிருப்பாய் என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே எங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டபடினால் எங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தாவே அப்பா நீர் ஆசீர்வதித்து நாங்கள் கடன் வாங்காதபடி அப்பா, நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கிற பிள்ளைகளாய் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, மீண்டுமாய் ஆண்டவரே, எங்கள் எல்லா பிரயாசங்கள், கையின் பிரயாசங்கள், எங்கள் தொழில் ரீதியான காரியங்களில கர்த்தாவே அப்பா நீர் நன்மையானதை கட்டளையிட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.